வணக்கம் கோவை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நீலம்பூரில் தாங்க. அவினாஷி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் இந்த வீட்டுக்கு ரீச் ஆயிடலாம் மக்களே. ஸோ அவினாஷி மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான். ரொம்ப டைரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த லொக்கேஷனுக்கு வந்து சேர்ந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உங்களுக்கு கதிர் காலேஜ் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கோயம்புத்தூர் நீலம்பூரில் கதிர் காலேஜ் ரொம்ப ஃபேமஸ். கதிர் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் இருக்குது, ப்ளஸ் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஸோ அந்த பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் பார்க்கும்போது இந்த வீட்டோட எலிவேஷன்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க மக்களே. உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடுத்து எஸ்எஸ்ல நல்ல ஒரு ஹேண்டில் கொடுத்து நல்ல ஒரு கிளாஸ் ஃபைபர் கிளாஸ் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கார்டனிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட டீட்டெயில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மிங்க. ஸோ அளவான சைட்டில் நல்ல முப்பது அடி ரோடு ஃப்ரண்ட் ஃபேஸிங், சைடில் ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி வருதுங்க. ஸோ ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பை ஃபார்ட்டிங்கிற ஒரு பெரிய ரோடே அமைஞ்சிருக்கு இந்த வீட்டுக்கு. கார்னர் பிளாட்டுங்க, தெற்கு மேற்குங்கிற கார்னர் பிளாட்டில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீட்டை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக எல்லாமே பார்த்துடலாங்க. நீங்களே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீட்டோட ஃபுல் வியூ நாங்கள் இப்போ காமிச்சிட்ருக்கோம். வேற லெவலில் ஒரு பிரம்மாண்டமான வீடுங்க. எனக்கு என்ன சொல்கிறது, பார்த்தாலே அப்படியே பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு இந்த வீட்டை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நம்ம வாழ்ந்தால் இந்த மாதிரி ஒரு வீட்டில் வாழலாம், ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் கொஞ்சம் கம்மியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு ரெண்டல் ப்ளஸ் நம்மளும் உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு வீடு தாங்க இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கீழே சிங்கிள் பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே டூ பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஒரு வாடகையும் நமக்கு வரணும், வீட்டில் நம்மளும் தங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு சூட் ஆகும் மக்களே. ஏன் அப்படின்னா உங்களுக்கு கீழே சிங்கிள் பிஹெச்கேங்கிறத நீங்கள் ரெண்டல் விட்டுட்டு மேலே நீங்கள் டூ பிஹெச்ல கூட தாராளமாக இருந்துக்கலாம். அந்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. ஸோ ப்ராப்பர்ட்டி நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பக்கத்தில் வீடு இல்லைங்கிறத நினச்சி கவலைப்பட வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய வீடு பக்கத்தில் இருக்குது. ரெண்டலுக்கும் நிறைய பேர் வருவாங்க மக்களே. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ தாராளமாக ஒரு காரும் ப்ளஸ் ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பை சைடு நல்லா காம்பவுண்டோடு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் டைல்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த லைட் ஃபிட்டிங் பார்த்தீங்களா, நல்ல ஒரு நியான் டைப்பில் ஒரு ஹேங்கிங் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, பட்டர்ஃப்ளை ஷேப்பில் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி மேலே ஸ்பாட் லைட்ஸும் உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ராகி பார்த்துடலாம் மக்களே. ஸோ அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்ப் ப்ளஸ் வந்து டேங்கோட கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டு மோட்டருமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணிக்கு யூஸ் பண்ணுறது இந்த இடத்துல பண்ணிக்கலாம். ஸோ யூபிவிசிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா டீ குட்லேயே நல்ல ஒரு ஒயிட் கிளாஸ் ஃபினிஷிங்கில் ஒரு நல்ல ஒரு ஒரே மரத்தில் செஞ்ச ஒரு பெரிய தேக்கு டோர் கொடுத்துருக்காங்க மக்களே. ஹேண்டிலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்த்தீங்களா, ப்ரீமியம் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. டிசைனும் நல்லா இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இருபத்தி ரெண்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய லென்த்தி ஹால் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷன் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக. ஸோ அதே மாதிரி கீழே கொடுத்துருக்கக்கூடிய கிரவுண்ட் டைல்ஸும் வந்து நல்லா இருக்குங்க. மேலே ஸ்பாட்லைட்ஸ் ஃபுல்லாக எல்லா பக்கமே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹாலில் இருக்கக்கூடிய டிவி யூனிட்டை பாருங்களே, வேற லெவலில் ஒரு ப்ரீமியமான ஒரு பார்ஷியல் கம்பேரிஷனாக ஒன்று காமிச்சிருக்காங்க மக்களே. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த டிவி யூனிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம கிச்சனை பார்த்துருவோம். ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வுட்டில் நல்ல ஒரு டிசைன் கொடுத்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு. ஸோ உள்ள பத்துக்கு பத்துங்கிற இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமிக்காக இருக்குங்க. உள்ளே உங்களுக்கு டைனிங் எல்லாமே வந்துடுது. ஸோ அதே மாதிரி டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாமே நியர் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி சிங்க்கும் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதியும் நல்லா இருக்குங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே எல்லா பக்கமே லாஃப்ட் வந்து கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டோட கலர் பாருங்களேன், நல்ல ஒரு ப்ரௌன் வித் ஒயிட் காம்பினேஷனில் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. லாஃப்ட்லேருந்து எல்லாமே சேம் ஸ்ட்ரக்சரில் சேமாக கொடுத்துருக்காங்க. டைனிங்கும் நல்லா இருக்குங்க. இங்கே நீங்கள் டைனிங் சிம்பிளாக இருந்தாலும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நல்லா ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பெட்ரூமை போய் பார்த்துடலாம் மக்களே. ஸோ பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே ப்ரீமியம் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டல் பர்பஸ்க்காக வராங்க அப்படின்னா தாராளமாக சிங்கிள் பிஹெச்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக பொருந்தும் மக்களே. ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு நல்ல டீசெண்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சோசியோ அப்படிங்கிற ஒரு பிராண்டட்லேயே வந்து எல்லாமே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் டைல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அப்கமிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸ் டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது மக்களே. ஸோ பாத்ரூமும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில். ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ வரைக்கும் இந்த வீட்டோட கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோரை டோட்டலாக பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கண்டிப்பாக போயே ஆகணும். அதுக்கு முன்னாடி சைடில் பார்த்துடலாங்க. உங்களுக்கு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் இங்கே நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ அடுத்ததாக நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்த்துடலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டைல்ஸு வித் எஸ்எஸ் ஹேண்டிலோட ரொம்ப நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிளாஸ் பார்த்தீங்கன்னா டபுள் கிளாஸு நல்லா வெளிச்சம் உள்ள வரக்காக ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மேலே வந்தாச்சுங்க ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு. பார்த்தீங்களா, ஃபைபர் கிளாஸே வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் பட்டர்ஃப்ளை வித் நியான் லைட்டோட ஷேப் கொடுத்து நல்லா ஹேங்கிங் லைட்ஸோட பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஏரியாவை பாருங்களேன், அப்பா வேறு லெவலுங்க. பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடத்த. ஸோ கீழே எப்படி டீக் டோர் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்களோ சேம் அதே ப்ரொசீஜரில் அதே ஒரு ஹேண்ட்லிங்கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருபதுக்கு பத்து சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க மக்களே. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா டபுள் பிஹெச்கே ரெண்டு பெட்ரூம் வந்துடும். ஸோ மேலே ஹேங்கிங் லைட்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்களேன், சைனீஸ் டைப்பில் வேறு லெவலில் இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறாங்கன்னு தெரியல, கண்டிப்பாக நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ அடுத்ததாக நம்ம உங்களுக்கு டிவி யூனிட்டை பாருங்களேன். கீழே எப்படி இருந்துச்சோ சேம் அதே குவாலிட்டியில் தான். ஒரு வாடகைக்கு வந்திருந்தாலும் அவங்களுக்கும் குவாலிட்டியாக இருக்கணும், வீட்டில் ஓனர் இருந்தாலும் அவங்களுக்கும் குவாலிட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டையுமே வந்து சேம் குவாலிட்டியில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கீழே இருக்கிறத விட. ஸோ பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் காமன் கிச்சனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக் கபோர்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இங்கேயே தண்ணி ப்ரொவிஷன் நல்லா இருக்குது, சிங்க்கும் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் பாருங்களேன், கீழே இருக்க மாதிரி சேம் ஆஸ்பெக்ட்ஸ் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ கிச்சன் பொறுத்த வரைக்கும் எல்லா கபோர்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூசேஜ் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறையா டென் டிஃப்ரென்சியேஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஃபஸ்ட் பெட்ரூமை நம்ம பார்த்துடலாம் மக்களே. இந்த டோர் டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா குவாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு கிட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமோட வெளியே அவுட்டர் பால்கனியை பார்த்துருவோம். வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பால்கனியில் உங்களுக்கு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த டாய்லெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க மக்களே. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வால் டைல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷனுக்காக டீசெண்டாக வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் டோர் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நீங்கள் உங்களோட சோப் ஆயில் திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். நல்லா ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க மெயின்டைன் பண்ணி. ஸோ அடுத்ததான் நம்ம இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமை பார்த்துடலாம் மக்களே. சேம் டோர் டிசைனில் ஒரே மாதிரி தான். பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் சேம் அதே மாதிரி கீழே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க.
லாஃப்ட் கபோர்டெல்லாம் சேம் டைப்பில் தான், சேம் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டைல் டிசைனும் இந்த வீட்டில் எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா சேம் குவாலிட்டி ப்ளஸ் சேம் கலரில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற சைஸில் ஒரு சேம் குவாலிட்டியில் சோசியாங்கிற அந்த ஒரு பிராண்டட் கனெக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ வால் டைல்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மக்களே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டை பற்றி எல்லா டீட்டெயிலுமே உள்ள பக்காவாக பார்த்துட்டீங்க மக்களே. ஸோ அடுத்ததாக நம்ம மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஃப்ளோரை விட்டுட்டு செகண்ட் ஃப்ளோர் போயிடலாம். ஏன்னா செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஃப்யூச்சரில் இன்கேஸ் உங்களுக்கு ஒரு ரெண்டல் பர்பஸ்க்காக மறுபடியும் நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து பில்லர் டம்மி போட்டு கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ நீங்கள் தாராளமாக இன்னொரு ஃப்ளோர் கூட நீங்கள் மறுபடியும் மேலே வீடு எடுத்துக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ரொம்ப ஒரு காமனாக பெரிய ஒரு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக இங்கேயும் நீங்கள் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி மேலே ஒரு செகண்ட் ஃப்ளோரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மக்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டை ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டீங்க. இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா ப்ரொவிஷன்ஸுமே நாங்கள் காமிக்கிறோம். நன்றி மக்களே. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புக்கிங் பண்ணிக்கங்க மறக்காமல். நன்றி.